நம்ம திருப்பூர் விஜயகார்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்விஃப்ட் டிசைர் வந்திருக்குங்க. 2017 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டீசல் வேரியண்ட்டு. அது 1,09,000 தான் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்டீரியர் லுக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சீட் கவர் போட்டிருக்காங்க, கீழே ஃபுல் மேட்ரு போட்டிருக்காங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும். 4 டயருமே வந்து புதுசு போட்டிருக்காங்க. அவுட்டர் லுக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு டென்ட்டோ ஒரு ஸ்க்ராட்சோ எதுவுமே இருக்காருங்க. ஒரு புது வண்டி எப்படி மெயின்டைன் பண்ணணுமோ அதே மாதிரி கஸ்டமர் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காருங்க. இந்த விலைக்கு நம்ம விஜயகார்ஸில் சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,75,000 சொல்கிறாங்க. நேரில் வாங்க, இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி தருவாங்க. இந்த 2017க்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா யாருக்கு சிபில் ஸ்கோர் வந்து அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு வந்து பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. அப்படி பேங்க் லோன் முடியாதவங்களுக்கு வெளி ஃபைனான்ஸும் பண்ணி தந்துடலாங்க. அடுத்ததாக நம்ம விஜயகார்ஸில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேபிட் 2015, வெறும் 84,000 தான் ஓடி இருக்குங்க. செகண்ட் ஓனர், டீசல் வேரியண்ட்டுங்க. டீசல் வேரியண்ட்டில் ஆட்டோமேட்டிக்குங்க. இது வந்து 18 கிடைக்கும் மைலேஜுங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்டீரியரில் வந்து பார்த்தீங்கன்னா சீட் கவரு, மேட்டு எல்லாமே புதுசு போட்டிருக்காங்க. ப்ளஸ் இதில் வந்து ஏர் பேக் வந்துடும், அலாய்ஸ் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும். 4 டயருமே வந்து ஒரு 80%க்கு மேலே இருக்குங்க. அவுட்லுக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டென்ட்டோ ஒரு ஸ்க்ராட்சோ எதுவுமே இருக்காதுங்க. கஸ்டமர் வந்து ஒரு நீட் அண்ட் க்ளீனாக வந்து வண்டியை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காருங்க. நம்ம லோக்கல் நம்பரில் ஃபேன்சி நம்பரோட நம்ம விஜயகார்ஸில் வண்டி கொடுக்குறாங்க. நம்ம விஜயகார்ஸில் இந்த ஸ்கோடாக்கு சொல்ல போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 6,25,000 தாங்க. நேரில் வாங்க, அதிலேருந்து உடச்சி உங்களுக்கு என்ன விலைக்கு வேணுமோ பண்ணி தந்துடலாங்க. லோனும் அவைலபிள் இருக்குங்க. அடுத்தது நம்ம விஜயகார்ஸில் பார்த்தீங்கன்னா ரெனால்ட் ஸ்கேலா பார்க்க போகிறோங்க. 2012 மாடல், 1.16 ஓடி இருக்குது. செகண்ட் ஓனர், டீசல் வேரியண்ட்டுங்க. டீசல் வேரியண்ட்டில் 23 தர வண்டி மைலேஜுங்க. இது வந்து டாப் மாடலுங்க. Alloys, air bag, ABS, touch screen set, power window, power steering எல்லாமே வந்து வந்துருங்க. அவுட்லுக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ராட்சோ ஒரு டென்ட்டோ எதுவுமே பார்க்க முடியாதுங்க. கஸ்டமர் வந்து ஒரு நீட் அண்ட் க்ளீனாக தெளிவான வண்டியாக கொண்டு வந்துருக்கு நம்ம விஜயகார்ஸில் கொடுத்துருக்காருங்க. இந்த வண்டிக்கு நம்ம விஜயகார்ஸில் சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்ச ரூபா தான் சொல்லுதுங்க. அதுவும் நீங்கள் நேரில் வாங்க, நெகோசியபிள் பண்ணி தந்துடலாங்க. லோன் அவைலபிளும் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம விஜயகார்ஸில் நீங்கள் பார்க்க போகிற வண்டி பொலிரோங்க. 2011, 1,60,000 ஓடி இருக்குங்க. செகண்ட் ஓனர், டீசலுங்க. இது வந்து டிஏ இன்ஜினுங்க. இதில் வந்து நம்ம எங்கே வேணால் ஓட்டிக்கலாங்க. மலம் காடு எல்லா பக்கத்துலேயும் ஓட்டிக்கலாங்க. உள்ள சீட் கவர் புதுசு போட்டிருக்காங்க, கீழே மேட்டு புதுசு போட்டிருக்காங்க. அவுட்லுக்ஸில் பார்த்தீங்கன்னா 4 டயருமே 80% இருக்குங்க. ஒரு டென்ட்டோ ஸ்க்ராட்சோ எதுவுமே இருக்காதுங்க இந்த வண்டியில். நீட் அண்ட் க்ளீனாக தெளிவாக வச்சுருக்காங்க. 2011 மாதிரியே தெரியாதுங்க இந்த வண்டியை பார்த்தா. 2024 மாதிரி இருக்குங்க வண்டியை பார்த்தா. இந்த வண்டிக்கு நம்ம விஜயகார்ஸில் சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 5,25,000 தாங்க. அதுவும் நீங்கள் வந்தீங்கன்னா லோன் வேணாலும் லோனும் அவைலபிள் இருக்குங்க. அடுத்து நம்ம விஜயகார்ஸில் கொண்டு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோ.
2017, ஒரே ஓனரு, பெட்ரோல் வண்டிங்க. அது போலோ ஜிடிங்க. இருக்கிறதுலே டாப் மாடலுங்க. காலேஜ் பசங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச வண்டிங்கண்ணா இந்த வண்டி. அலாய்ஸு, ஏர்பேக்கு, ஏபிஎஸ்ஸு எல்லா சிஸ்டமே வந்துருங்க. அது ஆட்டோமேட்டிக் வேறங்க. அவுட்லுக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நாலு டயருமே 100% இருக்குங்க. நம்ம திருப்பூர் நம்பரில் இந்த வண்டி கொண்டு வந்திருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம விஜயகார்ஸில் சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,65,000 ரூபா மட்டும்தாங்க. பேங்க் லோன் வேணுங்கிறவங்களுக்கு பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. வெளி ஃபைனான்ஸ் வேணாலும் வெளி ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாங்க. நேரில் வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம விஜயகார்ஸில் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம விஜயகார்ஸில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு எக்கோ ஸ்போர்ட்ஸுங்க. 2016, வெறும் 82,000 தான் ஓடி இருக்குங்க. செகண்ட் ஓனர், டீசல் வேரியண்ட்டுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா சாலிடாக 20 கிடைக்குங்க. இதில் வந்து இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏர் பேக் வந்துருங்க. மேனுவல் வண்டிங்க. அவுட்லுக்ஸில் பார்த்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஸ்க்ராட்சோ ஒரு டென்ட்டோ எதுவுமே இருக்காதுங்க. வண்டி நீட் அண்ட் க்ளீனாக கஸ்டமர் வந்து வச்சுருக்காருங்க. டயர் வந்து இப்போ தான் 90%க்கு மேலே இருக்குங்க. இப்போ தான் பிராண்ட் நியூ கண்டிஷனில் போட்டிருக்காருங்க டயரு. இந்த வண்டிக்கு நம்ம விஜயகார்ஸில் கேட்க போகிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,90,000 தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் மாடல் டைட்டானியம். இதுக்கு வந்து பேங்க் லோன் வேணுனாலும் பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. வெளி ஃபைனான்ஸ் வேணாலும் வெளி ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாங்க. வாங்க, 4.90 ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி தருவாங்க நம்ம விஜயகார்ஸில். அடுத்து நம்ம விஜயகார்ஸில் வந்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா உண்டாய் கிரிட்டாங்க. 2020, ஒரே ஓனர், வெறும் 1 லட்சம் தான் ஓடி இருக்குங்க. சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க. டீசல் வேரியண்ட்டில் வந்து ஆட்டோமேட்டிக்குங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் சீட் கவர் புதுசு போட்டிருக்காங்க. கீழே மேட்டு போட்டிருக்காங்க. பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. ப்ளஸ் இதில் வந்து அவுட்லுக்ஸில் வந்து சன்ரூஃப் வந்துருங்க. ஒரு நீட் அண்ட் க்ளீனாக இந்த வண்டியை வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. 2020 ஆட்டோமேட்டிக் வண்டிங்க இது. வண்டியோட அவுட்லுக்ஸ் எல்லாம் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்க. அதுவும் லோக்கல் நம்பர், ஃபேன்சி நம்பரோடு இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம விஜயகார்ஸில் சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 12,80,000 மட்டும்தாங்க. அதுவும் நேரில் வாங்க, எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோன பெஸ்ட்டான ப்ரைஸில் நம்ம விஜயகார்ஸில் வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஃபைனான்ஸ் அவைலபிளும் இருக்குங்க. அடுத்து நம்ம விஜயகார்ஸில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா XUV 500ங்க. W8ங்க. இருக்கிறதுலே டாப் மாடலுங்க. 2012, 1,80,000 ஓடி இருக்குங்க. மூணு ஓனருங்க. டீசல் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டிக்கு ஃபியூச்சர்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா alloys, airbag, ABS, power steering, power window எல்லாமே வந்து வந்துருங்க. அவுட்லுக்ஸ் வந்து கஸ்டமர் ரொம்ப நீட் அண்ட் தெளிவாக இந்த வண்டியை வந்து பார்த்துட்டு இருக்காங்கன்னா லோக்கல் நம்பரில் இருக்கும், ஃபேன்சி நம்பரோட வேறு இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம விஜயகார்ஸில் சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 5,80,000 மட்டும்தாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி தர முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ பெஸ்ட்டான ப்ரைஸில் நம்ம விஜயகார்ஸில் வந்து வண்டி பண்ணி தந்துட்டு இருக்காங்க. லோன் அவைலபிளும் வந்து இருக்குங்க. நம்ம விஜயகார்ஸில் நீங்கள் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா XUV 500ங்க, W8ங்க. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 1,50,000 ஓடி இருக்குங்க. இந்த வண்டியோட மெயின்டெனன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப க்ளீனாக வச்சுருக்காங்க இந்த வண்டியை.
இந்த வண்டியோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா alloys, airbag, ABS, power window, power steering, cruise control எல்லாமே வந்து வந்துருங்க. இந்த வண்டிக்கு நாலு டயருமே 100%ஓட இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம விஜயகார்ஸில் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 6,25,000 மட்டும்தாங்க. அதுவும் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி தருவாங்க நம்ம விஜயகார்ஸில். இந்த வண்டிக்கு வந்து லோனும் அவைலபிள் இருக்குங்க. நம்ம விஜயகார்ஸில் வந்து டொயோட்டா ஃபார்ச்சுனர் பார்க்க போகிறீங்கன்னா இதோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா 2010 செகண்ட் ஓனருங்க. இது வண்டி ரொம்ப நீட்டாக கருப்பு சிங்கக்குட்டி மாதிரி வச்சுருக்காங்கங்கண்ணா. இன்டீரியர்லாம் பாருங்கள், அலாய்ஸ், ஏர்பேக்கு, ஏபிஎஸ்சி எல்லாமே வந்துருங்க. டயர் மட்டும் 50% தான் இருக்குங்கண்ணா. வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக வச்சுருப்பாங்க. இந்த வண்டிக்கு நம்ம விஜயகார்ஸில் சொல்ல போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9,80,000 மட்டும்தாங்க சொல்கிறாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டோடு இருக்குங்க. லோன் அவைலபிளும் வந்து நம்ம இந்த ஃபார்ச்சுனருக்கு வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குங்கண்ணா. அடுத்து நம்ம விஜயகார்ஸில் நீங்கள் வந்து பார்க்க போகிற வண்டி சஃபாரிங்கண்ணா. இதோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா 2012 செகண்ட் ஓனர் டீசல் வேரியண்ட்டுங்க. இது இருக்கிறதுலே வந்து டாப் மாடலுங்க. Alloys, airbag, ABS, power steering, power window எல்லாமே வந்து வந்துருங்கண்ணா. இந்த வண்டியோட அவுட்லுக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நீட்டாக கஸ்டமர் வந்து வச்சுருக்காருங்க. இதுக்கு நாலு டயருமே வந்து 80% இருக்குங்க. அது லோக்கல் உடுமலைப்பேட்டை நம்பரில் வண்டி நம்பர் வெறும் 3ங்க. எலெக்ஷன் டைமில் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க, அந்த வண்டி வேணும் இந்த வண்டி வேணும்னு. இந்த வண்டியில் போனீங்கன்னா இல்லாத கம்பீரம் கிடைக்குங்கன்னா. அது நம்ம விஜயகார்ஸில் இந்த வண்டிக்கு சொல்ல போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 4,59,000 மட்டும்தாங்க. நேரில் வாங்க, எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி தந்துடலாங்கன்னா நம்ம விஜயகார்ஸில் லோனோட பண்ணி தந்துட்டு இருக்காங்க. நம்ம விஜயகார்ஸில் வந்து ஒரு குவாலிஸ் பார்க்க போகிறீங்கன்னா ஓல்டு மாடல் 2002. ஆனால் இந்த சொகுசு வந்து வேறு எந்த வண்டியிலுமே வந்து கிடைக்காதுங்க. 2002 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஒரு டீசல் வேரியண்ட்டு. வண்டியோட இன்டீரியர்லாம் ரொம்ப குவாலிட்டியாக வச்சுருப்பாங்கன்னா அவுட்லுக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 2002 மாதிரியே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு நீட் அண்ட் க்ளீனாக கஸ்டமர் வந்து வச்சுட்டு இருக்காருங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டோட இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம விஜயகார்ஸில் சொல்ல போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2,90,000 தாங்க. அதுவும் 7 சீட்டரில் மைலேஜ் வந்து 16-17 கிடைக்குங்க. லோக்கல் நம்பரோடு இருக்குங்கன்னா இந்த வண்டிக்கும் வந்து நம்ம இன்னுமே வந்து லோன் பண்ணி தந்துட்டு இருக்கோங்க. அடுத்து நம்ம விஜயகார்ஸில் நீங்கள் பார்க்க போகிற வண்டி எக்கோ ஸ்போர்ட்ஸுங்கண்ணா. 2013 3 ஓனருங்க. டீசல் வேரியண்ட்டில் டாப் மாடலுங்க. Alloys, airbag, ABS, power steering, power window எல்லாமே வந்துருங்க. இந்த வண்டி ரொம்ப ரொம்ப லக்ஸுரியான வண்டிங்கன்னா இந்த வண்டிக்கு நம்ம விஜயகார்ஸில் சொல்ல போகிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்பட்டுருவீங்க. வெறும் 3,60,000 மட்டும்தாங்க. வண்டி ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக தெளிவாக வச்சுருக்காங்கன்னா 3,60,000த்துல நீங்கள் எவ்வளோ எவ்வளோ நேரில் வரீங்களோ அவ்வளோ அவ்வளோ நம்ம விஜயகார்ஸில் பெஸ்ட்டான ப்ரைஸில் வந்து பண்ணி தருவாங்க. இந்த வண்டிக்கு இன்னும் லோனும் அவைலபிள் இருக்குங்க. அடுத்து நம்ம விஜயகார்ஸில் நீங்கள் பார்க்க போகிற வண்டி XUV 500ங்க. W8ங்க. இருக்கிறதுலே டாப் மாடலு. 2013 செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டீசல் வேரியண்ட்டுங்க.
இன்டீரியர்லாம் பாருங்கள், வண்டி ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருப்பாங்க. இந்த வண்டியோட ஃபியூச்சர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா alloys, air bag, power steering, power window எல்லாமே வந்து இந்த வண்டியில் வந்துருங்க. இந்த வண்டியோட கலர் வந்து நீங்கள் ரோட்டில் போனாலே ரொம்ப தனியாக தெரிவிங்க, அந்த அளவுக்கு நீட்டான கலருங்க இது. இது வந்து ஃபேன்சி நம்பரோடு இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம விஜயகாசில் சொல்ல போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 6,50,000 மட்டும்தாங்க. அதுவும் நீங்கள் நேரில் வாங்க, எவ்வளோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அவ்வளோ பெஸ்ட்டான ப்ரைஸில் வந்து நம்ம விஜயகாசில் பண்ணி தந்துட்டு இருக்காங்க. லோனும் அவைலபிள் இருக்குங்க. அடுத்து நம்ம விஜயகாசில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேபிட் 2014, ஒரே ஓனருங்க, வெறும் 97,000 தான் ஓடி இருக்குது. டீசல் வேரியண்ட்டுங்க, ரொம்ப லக்ஸுரியாக இருக்குங்க இந்த வண்டி. இந்த வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா alloys, air bag, power steering, power window எல்லாமே வந்துருவாங்கன்னா. டீசல் வேரியண்ட்டில் மைலேஜ் வந்து 20 கிடைக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம விஜயகாசில் சொல்ல போகிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத விலைக்கு நம்ம விஜயகாசில் கொடுப்பாங்கண்ணா. 5,25,000 தான் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி தருவாங்க. பேங்க் லோன் வேணாலும் பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க, வெளி ஃபைனான்ஸ் வேணாலும் வெளி ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாங்க. ஃபைனான்ஸ் அவைலபிள் எப்பவுமே நம்ம விஜயகாசில் இருக்குங்க. அடுத்து நம்ம விஜயகாசில் நீங்கள் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா குவாலிஸுங்க. ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டிங்க. 2004, ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டுங்கன்னா. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக வச்சுருப்பாங்க. கீழே மேட்டு, சீட் கவர் எல்லாமே இப்போ தான் போட்டிருக்காங்கன்னா. அவுட்லுக்ஸ் பாருங்கள், ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே வண்டியில் பார்க்க முடியாதுங்க. அந்தளவுக்கு வண்டி குவாலிட்டியாக வச்சுருக்காங்கன்னா. 4 டயருமே புதுசுங்க. லோக்கல் நம்பரில், அது ஃபேன்சி நம்பரோடு வந்திருக்குங்க இந்த வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம விஜயகாசில் சொல்ல போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,90,000 மட்டும்தாங்க. நீங்கள் நேரில் வாங்க, எவ்வளோக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ பெஸ்ட்டான ப்ரைஸில் நம்ம விஜயகாசில் வண்டி வந்து தந்துட்டு இருக்காங்க. அது லோன் அவைலபிளோட தந்துட்டு இருக்காங்கண்ணா. ஆனால் அடுத்த நம்ம விஜயகாசில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா வேகனாருங்க. 2016, ஒரே ஓனருங்க, பெட்ரோல் வேரியண்ட்டில் இருக்குங்க. இந்த வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,20,000 மட்டும்தான் ஓடி இருக்குங்கன்னா. அது ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. இந்த வண்டி ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்கன்னா. இந்த வண்டிக்கு நம்ம விஜயகாசில் சொல்ல போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 4,75,000 மட்டும்தான் சொல்கிறாங்க. ஆட்டோமேட்டிக் வண்டி, லோக்கல் நம்பரோடு இருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்க. லோன் அவைலபிளும் இருக்குங்க. ஆனால் அடுத்து நம்ம விஜயகாசில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸுங்க. 2019, ஒரே ஓனர், வெறும் 60,000 ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க. பெட்ரோல் வண்டி. இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா 18 கிடைக்குங்கண்ணா. இந்த வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா alloys, airbag, power steering, power window எல்லாமே வந்துருங்க. லோக்கல் ஈரோடு நம்பரோடு இருக்குங்கன்னா. வண்டி ரொம்ப தெளிவாக வச்சுருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம விஜயகாசில் சொல்ல போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 6,40,000 மட்டும்தாங்க. புது வண்டியெல்லாம் போனீங்கன்னா இது 12-13 ரூபா வருதுங்கன்னா, 19 நம்ம விஜயகாசில் வெறும் 6.40க்கு கொடுக்குறாங்கன்னா, இன்னும் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி தருவாங்க. லோனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 லட்ச ரூபா வரைக்கும் பண்ணி கொடுத்துர்லாங்க. விஜயகாசில் பார்க்க போகிற வண்டி ஆல்டோ 800ங்க. ஒரு ஓட்டி பழருக்கு ஒரு நல்ல வண்டிங்கண்ணா. 4 டயருமே புதுசு போட்டிருக்காங்க. 2009, செகண்ட் ஓனரு, லோக்கல் நம்பரோடு இருக்குங்க. வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக வச்சுருக்காங்கண்ணா. 4 டயர் புதுசுங்க, பேட்ரி புதுசுங்க. இந்த வண்டிக்கு நம்ம விஜயகாசில் சொல்ல போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மற்ற பக்கம் 1.25 சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம விஜயகார்ஸில் பார்த்தீங்கன்னா என்ன 1.10? அதுவும் கூட கிடையாதுங்க. வெறும் 95 ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் நேரில் வாங்க, நம்ம விஜயகார்ஸில் பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த வண்டிக்கு உங்களுக்கு லோன் அவைலபிள் இருக்குங்க. விஜயகார்ஸில் பார்க்க போகிற வண்டி செவர்லெட் பீட்டுங்க. 2013, ஒரே ஓனருங்க. வண்டி ரொம்ப ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக தெளிவாக வந்து வண்டியை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கங்க. இந்த வண்டியோட இதே வேற மாதிரிங்க. மைலேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டீசல் வேரியண்ட்டில் குறைஞ்சது 25 கிடைக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டோட இருக்குது. அதுவும் நம்ம திருப்பூர் நம்பர், லோக்கல் நம்பரோடு இருக்குங்க. வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக வச்சுருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம விஜயகார்ஸில் சொல்ல போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2 லட்சம் தாங்க. அது லோன் அவைலபிளும் வந்து பண்ணி தந்துடலாங்க. நீங்கள் நேரில் வாங்க, எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம விஜயகார்ஸில் நீங்கள் பார்க்க போகிறது மகேந்திரா பொலிரோங்க. 2012, செகண்ட் ஓனர், டீசல் வேரியண்ட்டுங்க. டீசல் வேரியண்ட்டில் இது வந்து மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 17 கிடைக்குங்க. வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக வச்சுருப்பாங்க. உள்ள சீட் கவர்லாம் இப்போ தான் போட்டிருக்காங்க. வெளியில் பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டி, இன்ன வரைக்கும் ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இல்லாமல் வந்து வண்டியை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புதுசுங்க. பேக் ரெண்டு டயர் வந்து 70% இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம விஜயகார்ஸில் சொல்ல போகிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 5,29,000 மட்டும்தாங்க. அதுவும் நேரில் வாங்க, பெஸ்ட்டான ப்ரைஸில் இந்த வண்டியை வந்து பண்ணி தந்துடலாங்க. நான் அடுத்து நம்ம விஜயகார்ஸில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா உண்டாய் i20ங்க. 2011, கிலோமீட்டர் வந்து 1,10,000 ஓடி இருக்குங்க. ஒரே ஓனர், டீசல் வேரியண்ட்டுங்க. மைலேஜ் குறைஞ்ச பத்த பார்த்தீங்கன்னா 20 கிடைக்குங்க. வண்டி ரொம்ப ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க. எக்ஸ்ட்ரா வந்து அலாய்ஸ் போட்டிருக்காங்க இந்த வண்டிக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கஸ்டமர் சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2,85,000 தாங்க. 2,85,000த்துக்கு போல் ஆல்டோ வித்துட்டு இருக்குங்க. உண்டா i20 தராங்க நம்ம விஜயகார்ஸில்.